என்னங்க என்னங்க, நான் வந்துட்டேன். பலூன் பறக்கிறத கரெக்டா கண்டுபிடிச்சு வந்துட்டேன். ஏனுங்க எனக்கு ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க?
நீ பேசுறத பார்த்து அப்படியே அசந்து போய் நின்னுட்ட.
இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு சொல்லுங்க பாக்கலாம்.
என்ன ரெண்டு பேரும் விளையாடுறதுக்கு தாயக்கட்டை கொண்டு தானே?
அது வேணும்னா நாளைக்கு கொண்டார. பாவம் நீங்க 18 மைல் கஷ்டப்பட்டு சைக்கிள் மிதிக்கிறீங்களே, உங்களுக்காக நான் கடலுருண்டையும் முறுக்கும் கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க.
இத பாரு, இந்த முறுக்கு கல்லூருண்டை எல்லாம் எங்க ஊர்லயே இருக்கு. இதை சாப்பிடறதுக்கா நான் 18 மைல் சைக்கிள் எடுத்துட்டு வருவேன்?
வேற என்ன வேணும்னு நீங்க சொன்னா தானே எனக்கு தெரியும்.
ஐயோ, வர வர உன்னை கல்யாணம் பண்றதை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு.
இத பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் அந்தந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொன்னா என்ன அர்த்தம்?
வெட்டி ரோசம் மட்டும் வந்து என்ன பண்றது? தொடாதுக்கு முன்ன பேனு கத்துற. நாளை கல்யாணம் முடிச்சு ஒரு முக்கியமான நேரமா பார்த்து ஐயோ அம்மான்னு கத்த போற. என் மான மரியாதை எல்லாம் போக போகுது. என்ன கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் எப்படி என்னங்கிற விவரம் ஏதாவது தெரியுமா? இல்ல நான் சொன்ன மாதிரியே கத்துவியா?
போங்க நீங்க, அந்த விவரம் எல்லாம் எனக்கு சிறுசுல இருந்து ரொம்ப நல்லா தெரியும்.
தெரியுமா? சொல்லு சொல்லு. என்ன?
அது வந்து காலையில உங்களுக்கு காப்பி போட்டு கொடுக்கணும், அப்புறம் குளிக்க தண்ணி காய வச்சு கொடுக்கணும், அப்புறம் சாப்பிட புட்டு சுட்டு கொடுக்கணும், அப்புறம் மத்தியானத்துக்கு வந்து
மறுபடியும் சோறாக்கி போடுவேன், சாயங்காலத்துக்கு டிஃபன் வச்சு கொடுப்பேன், ராத்திரிக்கே சோறாக்கி போடுவேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னு சொல்லுமா?
அதுக்கப்புறம் வந்து மறுநாள் மறுபடியும் உங்களுக்கு காப்பி வச்சு கொடுக்கணும்.
ஐயோ, ராத்திரின்னு ஒரு கேப் இருக்கே, பெரிய கேப், அதை விட்டுட்டியே, அதான ரொம்ப முக்கியம். இப்போ ராத்திரி எனக்கு சோறாக்கி போட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் காலையில வரைக்கும் ஒரு கேப் இருக்கு பாரு, ராத்திரி ராத்திரின்ட்டு, அதுல என்ன பண்ண போறேன்னு சொல்லுமா?
அப்புறம் சோறாக்கி போட்டதுக்கு அப்புறம் வந்து ராத்திரில உங்களை கை காலமுக்கு தூங்க வச்சிடுவேன்.
அதுக்கப்புறம் சினிமான்னு ஒண்ணு பாக்குறது உண்டா? அதுல ஃபர்ஸ்ட் நைட்னு, அதாவது முதல் ராத்திரின்னு ஒண்ணு வரும். வழக்கமா எல்லா சினிமாலையும் காமிப்பாங்க. அது எப்படி என்னங்கிற விவரம் தெரியுமா?
ஓ தெரியுமே, மாப்பிள்ளை வந்து ரூம்ல உட்கார்ந்திருப்பாரு. பொண்ணு மாப்பிள்ளை கைக்கு பாலை கொடுத்துட்டு கால்ல விழுவோம். அப்புறம் மாப்பிள்ளை பாலை பக்கத்துல வச்சுட்டு பொண்ணு அப்படியே கட்டி பிடிப்பாரு.
அப்புறம் அப்புறம்
அப்புறம் பொண்ணு கை மெதுவா போய் விளக்கு அணைக்கும்.
வந்துட்டேன், கிட்ட வந்துட்டேன். அதுக்கப்புறம் சொல்லு.
அப்புறம் தான் இருட்டாய் போகுதுல்ல.
இருட்டுல என்ன நடக்குன்னு தெரியாதா?
தெரியாது.
ஒரு உத்தேசமா யோசனை பண்ணி பாரு.
தெரியாது.
நல்லா யோசனை பண்ணி பாருமா, ஏதாவது படங்கள்ல தப்பி தவறி காமிச்சிருப்பாங்க. நல்லா யோசனை பண்ண.
அது வந்து விளக்கெல்லாம் அணைச்சதுக்கு அப்புறம் ரெண்டு குருவிங்க இப்படி டிங் டிங் டிங்குன்னு மூக்கு முட்டுறதை காட்டுவாங்க.
பழைய படங்களா சொல்லிட்டு இருக்கிய, புது படங்கள் என்ன பண்றாங்க அத சொல்லுமா.
புது படம் நேத்து பார்த்தேன். ஆம்பளை கை பொம்பளை கைய இப்படி பிடிக்கும். அப்புறம் வந்து ஆம்பளை காலு இப்படி பண்ணும்.
அது எதுக்கு தெரியாது.
தெரியாது.
இப்போ எது பொம்பளை கையே? இது பொம்பளை கை தானே? இது வந்து ஆம்பளை கை. இது இப்படி பிடிக்குதா? அதுக்கப்புறம் இதுதானே பொம்பளை காலு. இப்ப ஆம்பளை கால் வந்து இப்படி பண்ணுதா?
ஏய் நீதான் கரைக்கு போடி. ஐயோ என்னடி ஐயோ போடி, நாங்களாம் போல.
வரலாமாடி?
யாரடி வா, கரகம் பிடிச்சவங்க கையும் காலையும் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியலையா? கால காலத்துல கல்யாணம் பண்ணிட்டு போனாதானே கரகம் பிடிச்ச சனியங்க. எப்படி அவ கையும் காலையும் வச்சுட்டு சும்மா இருக்க முடியலையா? என்கிட்ட இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா பழைய செருப்பு பிஞ்சு போயிடும். ஆமா. ஏண்டி உன் வயசு என்ன என் வயசு என்ன, என்கிட்ட இப்படி செய்யலாமா? ஏக்கா நீ செஞ்சுட்டு பழைய ஏன் மேல சொல்றியா? அடி பாவி, நான் என்னடி செஞ்சேன்? ஆமா, நீ ஒண்ணு செய்யாம தான் என் பாவாடை வந்திருக்குதாக்கும். மங்களம் ரொம்ப சின்ன குழந்தை மாதிரி, நீங்க எதுக்கு வந்திருப்பீங்கன்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவளுக்கு விவரம் பத்தாது. அதனாலதான் இவ்வளவு கலாட்டா நடந்து போச்சு. தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஏனுங்க நீங்க யாருங்க? அவங்களுக்கு ஃப்ரெண்டுங்களா?
ஏய் தம்பி இங்க வா, காசு தர்றேன், உன் வாயில இருக்கிறது கொடு. இந்தா இந்தா.
என்னங்க இது?
புடிங்க. உன் ஃப்ரெண்டு சின்ன குழந்தை மாதிரின்னு சொன்னீங்களே, நாளையில இருந்து இத வாயில சப்பிட்டே திரிய சொல்லுங்க.
நிறுத்துறேன். நானும் அப்ப இருந்து பாக்குறேன், பொடுக்க பொடுக்க தடுத்துட்டு இருக்க ஒழிய ஒரு தடவை கூட திருப்பி அடிக்கலையே. கொண்டாட ஆடுற.
பாத்தியாடா, எதை செஞ்சாலும் ஒரு நெளிவு சுடுவோடு செய்யணும்.
வாத்தியாரே, வாத்தியாரே, ஒரு நிமிஷம் வாங்கல.
இந்தா. என்ன?
வாங்கல சொல்றேன்.
என்னடா?
வாத்தியாரே, நம்ம ஆளுக்கெல்லாம் காசு கொடுக்க மாட்டேன்னு தகராறு பண்றாங்க.
ஏண்டா?
ஜூடோ, கராத்தே, கும்பு மற்றும் எல்லாவித சைனா சண்டைகளும் நவீன முறையில் கற்றுக் கொடுக்கப்படும் போர்டு தான் வச்சிருக்கீங்களா? ஆனா நீங்க சொல்லிக் கொடுக்கிற சண்டை எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கான். அதனால எல்லா பேரும் கூடி பேசி காசு கொடுக்க மாட்டான்னு தகராறு பண்றாங்க.
கருப்பண்ணா, சூடோ கத்துக்கிறவங்கள ஷூ டோ ஷூ டோ அப்படின்னு கத்த சொல்லு. கராத்தே கத்துக்கிறவங்கள யா ஊ யா ஊ அப்படின்னு சத்தம் போட சொல்லு. கும்பு கத்துக்கிறவங்கள கும் ஃபூ கும் ஃபூ அப்படின்னு சத்தம் போட சொல்லு.
அப்ப சீனா
சியாமியா சியாமியா சியாமியான்னு சத்தம் போட சொல்றான். ஏலே, சுரம் 7 தாண்டா, ராகம் 7000. அந்த மாதிரி சண்டை ஒண்ணுதான். என்னமோ வெறும் சத்தத்தை போட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. இது தெரியாத நம்ம முட்டா பசங்க என்னமோ ஏதோ. போய் செம்படுத்திட்டு வா.
இரு மனம் பெறும் சுகத்திற்கு
நீ கொஞ்ச நேரம் சும்மா இருற. நீங்க நாள் பாருங்க.
அதற்கு விளக்கம் தர வேண்டாம்.
ஒண்ணு வேணாம், நீங்க நாள் பாருங்க.
அதாவதுங்க, இந்த மாசத்துல நிச்சயதார்த்தத்துக்கு நாள் அவ்வளவு நல்லா இல்லைங்க. அடுத்த மாசம் 31ஆம் தேதி அமோகமா இருக்கு.
ஏங்க நிச்சயதார்த்தத்துக்கே ஒரு மாசம் தள்ளிட்டு போறீங்களே, இன்னும் கல்யாணம் சாந்தி முகூர்த்தம் அது இதுன்னு ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குல்ல, அதுக்கு என்ன 2 வருஷம் பண்ணுவீங்களா? இந்த மாசத்துல ஏதாவது நல்ல நாளுக்கான்னு கொஞ்சம் நல்லா பாருங்க.
தவறு பெரிது நிதானம். கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். அப்பேற்பட்ட
என்ன அடுத்த மாசம் 31ஆம் தேதிக்கு முன்னால வேற நல்ல நாள் வருமா?
ஏன் வரும் வரும், பார்த்துட்டேன், வரும் வரும் வரும். என்ன தேதி சொன்னேன்?
31ஆம் தேதி சொன்னீங்க, அதுக்கு முன்னால நல்ல நாள் பாருங்க.
அதுக்கு முன்னால 31, 30, 29, 28, 27, 26, 26 இந்த வச்சுக்கோமே. 26, 25, 25, 24, 23, 22, 21, 20.
இன்னும் முன்னால போங்க.
20ஆம் தேதி நல்லா இருக்கு, 20ஆம் தேதி நல்லா இருக்கு, 20ஆம் தேதி வச்சுக்கோமே. சொன்னா கேளுங்க. ஐயோ, 20ஆம் தேதி ரொம்ப நல்லா இருக்குண்ணா.
ஆட்டீங்கல்ல, இன்னும் கொஞ்சம் முன்னால போங்க சாமி.
வேண்டாங்க, கிரகச்சாரத்துக்கே ஒத்து வராது. சொன்னா கேளுங்க, சொன்னா கேளுங்க. அளவுக்கு அதிகமா ஆசைப்படக்கூடாது.
இப்ப 20க்கு முன்னால போறீங்களா இல்லையா நீங்க?
வேணாம் வேணாம்.
சொன்ன
அவர்கிட்ட ஏன்டா தகராறு பண்ணிட்டு இருக்க? அவர்தான் நாள் நல்லா இல்ல. சரி விடு. ஏன் மட்டும் வெள்ளாங்கோயிலுக்கு பொண்ணு வீட்டுக்கு போய் சொல்றத முழுசா கேள்றா.
சொல்லுங்க.
20ஆம் தேதி நாள் நல்லா இருக்கு, நிச்சயதார்த்தம் வச்சுக்கலான்னு பொண்ணு வீட்டுக்கு தகவல் சொல்லிட்டு வந்துரு.
சரி சரி.
டேய் சோறுண்டு போடா.
பொண்ணு வீட்டுல கேட்டு உண்டுக்கிறேன்.
டேய், எங்கடா போற?
பொண்ணு வீட்டுக்கு போறேன்.
நீ
இரு மாமா. இப்ப நான் போகட்டா மாமா?
எங்க வீட்டுல யாரும் இல்ல?
எங்க அப்பா சந்தைக்கு போயிருக்கு, ஆத்தா மணிகார வீட்டுக்கு போயிருக்கு, பாட்டி பக்கத்து வீட்டுல இருக்கு, நான் மட்டும் இருக்கேன். நீங்க யார்? உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு நீங்க தாங்க வேணும்.
நானா? யாரு? ஐயோ, இருங்க இருங்க, காப்பி போடுறேன்.
வீட்டுல யாரும் இல்ல, இப்போ அது கொஞ்சம் பக்கத்துல வா. இதை விட்டா ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காதுமா. இப்ப நீ வரப்போறியா இல்லையா?
ஐயோ, மீனாட்சி அக்கா, மக்கா, அருக்காணிக்கா, மங்க மக்கா, எல்லா அக்கா ஓடி வாங்களே. அக்கா அக்கா, அவருக்கு என்ன வேணும்னு போய் கேளு.
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்கு. அக்கா, நீ தான் போய் என்னன்னு கேள.
எனக்கு மட்டும் எதுவுமே இல்லையாக்கும். தாயமக்கா, நீங்க போய் பேசுங்க.
இந்த பாரு, எனக்கு வாயில நல்லாவே வந்துரும். பாட்டி, நீங்க போய் பேசேன் பாட்டி.
நான் போய் வலசு பையன் கிட்ட பேசல, நீ போய் பேசு.